இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும் அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும் அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சுக்கோங்களா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம் அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோலாம் இருக்கும் பாருங்கள்

கோவிலை கண்டு கும்பாபிஷேகம் முடிக்கும் பொழுது அதுக்கு அடுத்து உள்ள வருத்தாபியாக முதல் தொடக்கமாக மாறும் இந்த வர்த்தாபிஷேகத்துக்கு எல்லா மக்களுமே அஞ்சு ஆறு போன்ற தேதிகளில் எல்லா மக்களும் வரணுங்க உங்களுக்கு தங்கு வசதிகள் எல்லாமே நாங்கள் இங்கே பக்கத்தில் செட்டு போட்டு பண்ணித்தருவோம் மக்களுக்கு நிறைந்த அளவுக்கு அன்னதானம் நடத்துறதுக்கு ரெண்டு மூன்று இடங்களில் சமையல் படுவதற்கு இந்த ஏரியில் நம்ம இடமெல்லாம் பார்த்துவோம் எல்லாருக்கும் எல்லா வசதிகளும் நம்ம தருவோம் பக்கத்துல கொஞ்சம் இங்க தங்க இல்லாத மக்கள் எங்கேயும் ரூம் போடணும்னாலும் சரி தென்காசி செங்கோட்டை புளியரையிலேயே லாட்ஜ் எல்லாம் இருக்கு ரூம் போட்டு தங்கி இருந்திருக்கலாம் வர்சா விஜயத்துல உத்தரவு என்பதும் முறைப்படி உண்டு அந்த முறைப்படியான உத்தரவு சாமி பகல்ல சொல்ல சொன்னால் சொல்லுவோம் அப்படின்னா கண்டிப்பாக இரவில் உத்தரவு உண்டு அந்த இரவு உத்தரவிலும் யாரை கூப்பிட சொல்றாரோ அவங்களுக்கு மாத்திரமே தான் உத்தரவு யாருக்கும் குறிப்பிட்ட பேர் வசதிகள் இல்லை ஆனால் இந்த வரதாபிஷேகத்துல சாமிக்கு யாக பூஜைகள் சீவகரச அபிஷேகங்கள் சாமியுடைய பள்ளி எழுச்சி பாடல்கள் இவைகளை போன்ற நந்தி நிகழ்ச்சிகள் இசை நிகழ்ச்சி எல்லாமே நல்ல நடக்கும் அன்னதானம் நடக்கும் வர்தா விஷயத்துல அபிதேகம் ஆராதனை சிறப்பாக நடக்கும் இந்த விஷயத்துக்கு போன் யாரும் பேசாதீங்க இந்த வர்தா விஷயத்துக்கு மக்கள் வந்து எல்லாருமே அவரவர் மனம் உவந்து அன்னதானத்தையும் திரு வினாவையும் நடத்துவதற்கு மனம் உகர்ந்த உதவிகளை வந்து எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா கிருதயத்திலும் இருக்க வேண்டும் நான் எனக்குன்னு யாருக்கும் இதுவரை எந்த கூலியும் நான் வாங்குறேன் அப்படி வாங்கறதுக்கு எனக்கு உள்ளமும் இல்லை இந்த கோவிலை திருக்கட்டிட பணியவும் நான் ஆரம்பிக்கணும் விஜயத்துக்குரிய அன்னதானங்கள் நடத்தணும் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் இப்ப அன்னதானம் நடக்கு இந்த அன்னதானங்களுக்கெல்லாம் நமக்கு வந்து அரிசி பருப்பு மற்றும் போன்ற எல்லா பொருட்களும் தேவைப்படுது அதனால எல்லாருமே வந்து அன்னதானத்துக்கு நீங்க செய்யுங்க இன்று கூட நீங்க போகும்பொழுது கோயில்ல பொழுது போகலாம் உங்களுடைய விருப்பம் தான் கட்டாயத்தின் பேரில் அல்ல அன்னதானத்தில் தர்ம காரியத்தில் பங்கு எடுத்து கொள்வது புண்ணியம் என்பதை உணர்ந்தே இந்த செயலரை நாம் செய்கிறோம் இது வந்து ரொம்ப முக்கியம் இதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த முதல் வேலையாக இதை நான் சொல்றேன் ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப் பாருங்க நம்ம யூடியூப் பாருங்க நம்முடைய தெய்வீக நிகழ்ச்சி உங்கள் உள்ளத்தை புரிதப்படுத்தும் நம்முடைய கோயிலுடைய ஆரம்ப காலங்களிலிருந்து எனது உரிமையான ஒரு டிவி இருக்கு அது வந்து மயூரி டிவி அப்படிங்கிறது அந்த மயூரி டிவியை வந்து எனது சகோதரர் ஆர்முகனார் அவர்கள் தான் உரிமையாளர் இயக்குனர் இயக்குநராக இந்த கோயிலினுடைய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவங்களுடைய பங்கு முழுக்க முழுக்க உண்டு நம்ம ஐயாவுடைய கருணையினால் தான் அந்த நிறுவனமும் உருவாக்கப்பட்டது இதை மாதிரி எல்லாருக்கும் எல்லா வளர்ச்சிகளையும் கொடுக்க நம்ம கருப்புசாமி காத்திருக்கிறார் நம்முடைய உள்ளத்தின் தூய்மை தான் அவர் இருக்கும் கோயில் நம்ம உள்ள புனிதமா வச்சுக்கணும்னா அவன் முழுக்க முழுக்க நம்மகிட்ட வந்து இறங்கிக்கணும் எல்லாரும் நிம்மதி பெறணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லா மக்களும் மகிழ்ச்சி பெறணும் அதுக்காகவே வழிகாட்டு மாளிகைப்பாற கர்பசாமியாக வச்சிருக்கோம் இதுவரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கர்பசாமி சாமிக்கு பேர் வச்சிருக்கோம் ஆனா இந்த பக்தர்கள் வழி தெரியாம அரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த போட கூட என் சூழல் எல்லாரும் யாரும் தப்பா நினைக்கூடாது ஆனா இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னால கட்டணம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பெரிய ஆட்சி கட்டணுங்கிற எண்ணத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கோம்

சரி எல்லாரும் ஆனந்தமா இருக்கலாம் புனிதம் பெறலாம் சாமியை கூப்பிட்டு அர்ப்புற அடிப்பா பாட கற்பசாமி என் குருநாதிரி பாண்டி சித்திரை என்னோடு தமிழ மகா முனிவர்களே சித்தர்களே யோகியர்களே சிவயோகிகளை கர்மசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியுக்கு காட்சி தந்து அரண் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு செய்யுமே உன்னை அழைக்கின்ற பொழுதுதான் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே தூண்டு தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி இந்த மக்களுக்கு நல விளைவிக்க வந்து இறங்கணும்ப்பா யாரை கூப்பிடுறது அவரை கூப்பிட சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்குடைய மகன் சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்குடைய மகன் உனக்கு வழக்கு இருக்கா மனைவி சம்பந்தமாக மூன்று முறை கால் எடுத்துக்கா மகனே உனக்கும் உன்னுடைய துணைவிக்கும் உள்ளு உபாதையும் மனைவியில் தொடர்ந்து தப்பாப்பா ஆனா இப்போ சமீப காலமாக அந்த வாழ்வு தனக்கு நிகராகாது என்று தொடர்பு சார்பாக நடந்து என் வாழ்க்கைக்கு புதுமையான வழி கிடைக்கணும் இதுவே எனக்கு ஒரு தடங்களாக மாறிவிடக் கூடாது என் பிள்ளைக்கும் ஒரு முறையான வழி நீ கேட்டு வந்திருக்கலாம் இருந்து ஆறாவது மாதத்துக்குள்ள உன் வழக்கை நான் வெற்றியாக்கி தருவேன் உன் இதுதான் இது ஒரு வழியை உருவாக்கி அவ பக்கத்துல சில காலங்கள் வாழ வேண்டிய நிலைமை வரும் நிலம வரும்பு உனக்கு வாழ்க்கைக்கு தெளிவையும் காட்டி அந்த பிள்ளைக்கு வழிகாட்டுறேன் உனக்கு புதிய வாழ்வு உண்டு இல்லைங்கிறத என் வரதாபிதத்தில் தொடர்ந்து உனக்கு கூறுதம் இப்போ பண நஷ்டம் இல்லாம முடிச்சிருந்தா போதுங்களா பண நஷ்டம் இல்லாம இந்த வழக்கம் முடிச்சு தரணும் வெற்றியாக்கி தரேன் ஏன்னா அந்த வண்டி வேற பக்கம் திரும்பி இருக்கு புரிஞ்சுக்கா நீச்சல் நீ ரொம்ப செட்மெண்ட் கொடுக்க வேண்டிய விதம் இல்லாம நடந்துத்தார் மதுரை மாநகர் நில்லுமா நெல்லு நில்லு மதுரை உங்க வீட்டுக்கு அம்மா வா கருப்புதாமிதாண்டா இல்லையா அதே போல உன்னுடைய எல்லையில என் தங்கை காணியனுடைய காப்பு அந்த எல்லையில உண்டு இப்போ மூணே முக்கால் வருத்தங்கள் நான் நடத்துகிற தொழில மனவேதனையும் கடனும் பட்டு நீ அந்த தொழிலையும் வளமாக்கணும் அடுத்து வாழ்வுக்கு வழியும் காட்டணும் கடல் கடந்து செல்லக்கூடிய நிலைமை வருமா அல்லது இங்கேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை வருமாங்கிறது உன் கேள்வி நீ உட்கார் பாப்பா தை இருபத்தி ரெண்டுக்கு மேல தொழில வளமாக்கி தர அதுக்கு வேண்டிய பண திரு இடத்துல உனக்கு முடங்கி கிடக்கு அதையும் நான் மீட்டி தந்துருத வளமாக்கி வாழ வைத்த வேற என்னப்பா வேணும் அதுதான் கடல் கடந்து தெரிவிக்கூடிய விஷயத்துல குழப்பம் இருக்குன்னு சொன்னேன் அவனை அனுப்பி வச்சு வெற்றியாக்கிறார் சந்தோஷமா இருக்க ஆனந்தப்படுங்க சரியில்லாத மகன் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ண சொல்லு என்ன பேச வைக்க கூடாது

இந்த நிலையத்தில் எல்லா மருத்துவத்தையும் கருப்பு நீ காப்பாற்றி தர முடியுமா முடியாதாட்டுவா நீ கூப்பிடுப்பா கண்ண முடிக்க இந்தாடா நோய் தீர்ந்தாச்சு நல்லா சாப்பிடுவான் தூங்கி எந்திரிப்பான் உடல் நடுக்கம் இல்லாம காப்பாத்துறேன் அடுத்த பிடி இல்லாமல் காப்பாத்துகிறேன் தேய்ச்சி பிடிச்சிப்பான் தேய்ச்சி உண்டு நல்லா இருமக்கா சந்தோஷமா இருக்கேன் எந்த குறையும் வரக்கூடாது நான் காப்பாத்துறேன் பழைய விடு அதே மதுரை மாநகர் அந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும் அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும் அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சுருக்கீங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம் அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்க வீடியோவெல்லாம் இருக்கும் பாருங்கள்